அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பதினைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. இந்த நாள்ல வேண்டுதல் நிறைவேற, பண தேவைகள் பூர்த்தியாக ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். இன்று இரவுக்குள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப செய்யுங்க, தவறு கிடையாது. பஞ்சமி திதியில வாராகி வழிபாடு செய்யும் முறை பற்றி நமது சேனலை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சியை ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த பயிற்சியில நீங்க இணைந்துக்க விரும்புனீங்க அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை போல உங்களது தீராத பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. பஞ்சமி திதி வாராகி தேவி வழிபாட்டுக்கு மிக உகந்த திதி. அதுவும் இன்று வராக ஜெயந்தி. இந்த பஞ்சமி மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெற்றிலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய். வெற்றிலை எடுத்து சுத்தமா கழுவிட்டு வெற்றிலை மேல மஞ்சள் தூள் கொஞ்சமா பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அது மேல ஒரு துண்டு பட்டையை வைங்க. அந்த பட்டை மேல ஒரு ஏலக்காயை வைங்க. இப்ப இதை உங்களுடைய கையில எடுத்து வச்சு உங்களுடைய தேவை என்னவோ, உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனதார வாராகி தேவியை நினைச்சு பிரார்த்தனை செய்துக்கோங்க. செய்துட்டு பட்டையோட ஏலக்காயோட சேர்த்து அந்த வெற்றலையை அப்படியே சுருக்கி ஒரு மஞ்சள் நூலால கட்டி வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க. மூன்று நாட்கள் கழித்து அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை இந்த பஞ்சமியில நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் நிறைவேறாத அத்தனை வேண்டுதல்களும் வாராகி தேவியினருளால் நிச்சயம் நிறைவேறும். நல்லதே நடக்கும்.